அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜ்ஜத் தொழுகையுடைய முறை எப்படி அமைய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. தஹஜ்ஜத் தொழுகையை பொறுத்தவரையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுடைய பின் சுன்னத்தில் இருந்து சுபஹுடைய அதான் வரைக்கும் ஒரு தொழுகையை தொழுது வந்தார்கள். எங்களுடைய சமூகத்தில் இந்த தொழுகை சிலர் தராவீஹ் என்று சொல்லி, தஹஜ்ஜுத் என்று சொல்லி, வித்ர் என்று சொல்லி, கியாமுல் லைல் என்று சொல்லி வேறு பிரித்து பார்க்கிறார்கள். முதலில் நாங்கள் இந்த மூன்று இந்த நான்கு பேர்களும் ஒன்று என்பதை பார்க்க வேண்டும். இந்த நான்கு பேர்களை பொறுத்தவரையில் பெயர்கள் வித்தியாசப்பட்டாலும் தொழுகை ஒன்று. தராவிஹ் என்ற பெயர் ஹதீஸிலே அடையாளப்படுத்தவில்லை என்றாலும் அறிஞர்கள் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து தொழுவதால், ராஹத்து எடுத்து நிதானமாக தொழுவதால் தராவிஹ் ராஹத்துக்குரிய தொழுகை என்ற ஒரு பெயரையும், இரவிலே எழுந்து தொழுவதால் கியாமுல் லைல் என்ற பெயரும், தஹஜ்ஜுத் என்பது இரவின் கடைசி பகுதியில் தொழுவதால் அந்த பெயரும், வித்திர் என்ற பெயர் க இரவிலே ஒற்றைப்படையில் நாங்கள் அந்த தொழுகையை முடிப்பதன் காரணமாக வித்திர் என்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு குழந்தை இருந்து, உதாரணத்துக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தையை தந்தை மகன் என்றும் தாய் மகன் என்றும், சகோதரர்கள் நானா தம்பி, அதே போல ஏனைய உறவுகள் அந்த குழந்தையுடைய பெயரை எந்த உறவு முறைக்கு வருகிறதோ அப்படி சொல்லுமோ அதே போலதான் உறவுகள் வித்தியாசப்படும் பொழுது அழைக்கின்ற முறையும் வித்தியாசப்படும். அதே போலதான் நேரம் வித்தியாசப்படுகின்ற பொழுது தொழு அந்த தொழுகையுடைய பேர் வித்தியாசப்படும். பேர் வித்தியாசப்பட்டதன் காரணமாக தொழுகை மாறப்போகாது. அந்த இஷாவுடைய சுன்னத்திலிருந்து ஃபஜ்ருடைய அதான் வரைக்கும் தொழப்படுகின்ற தொழுகை ஒரே பெயரை கொண்ட தொ பெயர்கள் வித்தியாசப்பட்டாலும் தொழுகை ஒரே தொழுகைதான், ஒரே எண்ணிக்கையை கொண்ட தொழுகைதான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில் பதினோரு ரக்காத்துக்கள் மாத்திரம்தான் தொழப்பட வேண்டும். பதினோரு ரக்காத் அதற்கு உட்பட்ட வகையில் அமைய வேண்டும். ஒரு பதினோரு ரக்காத்தை விட குறைவாக ஒரு ரக்காத் தொழ நாடினால் ஒன்றை தொழலாம், மூன்று தொழ நாடினால் மூன்று தொழலாம், ஐந்து தொழ நாடினால் ஐந்து தொழலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை ரமலானிலே எப்படி அமைந்திருந்தது என்று கேட்கப்படுகிறது. மாகான யஸீது ஃபி ரமலான் வலா கைரிஹி, நபி அவர்கள் ரமலானிலும் சரி ரமலான் அல்லாத காலத்திலும் சரி அலா இஹ்தா அஷ்ரத ரகாத்தன் பதினோரு ரகாத்துக்களை விட்டு கூடுதலாக தொழுதது கிடையாது. யுசல்லி அர்பஅன், நான்கு ரகாத்துக்களை முதலால் தொழுவார்கள், சற்று ஓய்வெடுப்பார்கள். வலா தஸ் அல் அன் ஹுஸ்னிஹின்ன வத்தூலிஹின்ன, அது அதனுடைய அழகை பற்றியும் நீளத்தை பற்றியும் கேட்காதீர்கள். வலா பின்னர் யுசல்லி அர்பான், பின்னர் நான்கு தொழுவார்கள். அதனுடைய நீளத்தையும் அகலத்தையும் பற்றி கேட்காதீர்கள். பின்னர் மூன்று ரக்காத்துக்களை தொழுது வித்தராக முடித்து கொள்வார்கள் என்று சொன்ன செய்தியை எங்களுக்கு சஹீஹுல் புகாரியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பார்க்கலாம். அதே போலதான் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழாவது செய்தியாகவும் சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது செய்தியாகவும் சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹுல் முஸ்லிமிலே ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக, அபூ தாவூத் எனும் கிரந்தத்திலே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓராவது செய்தியாக, இப்படி பல கிரந்தங்களிலே எங்களுக்கு இதற்குரிய ஆதாரத்தை பார்க்கலாம். சுனன் நசாயியில் கூட ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது செய்தியாக, அபூ தாவூத் எனும் கிரந்தத்திலே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓராவது செய்தியாக, திர்மிதியிலே நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக எங்களுக்கு பார்க்கலாம். எனவே நபி அவர்களுடைய தொழுகை பதினோரு ரகாத்துக்களை கொண்டதாகத்தான் இருந்தது. எனவே ஒருவர் இரவிலே கடைசி பகுதியில் எழுந்து தொழுதால் அது தஹஜ்ஜத் என்ற பெயரை கொண்டது. அவர் இரட்டை படையாக தஹஜ்ஜத் தொழுகையை தொழலாம். இரண்டு தொழ நாடினால் இரண்டு, நான்கு தொழ நாடினால் நான்கு. எப்பொழுது அவர் ஒற்றை படையில் முடிக்கிறாரோ அது வித்தருடைய தொழுகையாக கருதப்படும். வித்தருடைய தொழுகை என்பது அது வேறு தொழுகை அல்ல. வித்திர் என்று சொல்லப்படுவதற்குரிய காரணம் அது ஒற்றைப்படையில் முடிக்கப்படுவதுதான். அரபியிலே வித்திர் என்று சொன்னால் ஒற்றைப்படை, அதாவது வித்திரைத்தான், வித்திரையிலே முடிப்பது தான். அதனால் தான் அந்த பேர் வித் சலாத்துல் வித்தர், வித்தருடைய தொழுகை என்று பேர் சொல்லப்படுகிறதே தவிர அது வேறு ஒரு தொழுகை அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நபி அவருடைய தொழுகை மிக ஆள் நீளமாக இருந்திருக்கிறது, அழகாக இருந்திருக்கிறது. பாடம் உள்ளவர்கள் எவ்வளவு நீளமான சூறாக்கள் பாடமோ அவ்வளவு ஓதிக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இந்த தொழுகையை பொறுத்தவரை நீளமாக இருக்கின்ற அளவுக்குத்தான் சிறப்புகள் கூடுதலாக இருக்கிறது. நபி அவர்கள் ஒரு முறை நபி அவர்களுடன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு